ஜெய் சர்க்குருநாதா. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அறியாமை என்ன அப்படின்னா, பகவான் நம்மளை ஒரு தாய் தந்தைக்கு பிறக்க வைக்கிறான். சிறு குழந்தையாக இருக்கோம், வளர்றோம், படிக்கிறோம். கொஞ்சம் இளம் வயதானதுக்கப்புறம் நமக்கு நல்ல ஒரு புத்தி, நல்ல ஒரு அறிவு கிடைச்சிட்டு தான் நம்ம பாவித்து கொண்டு மனதில் நினைக்கக்கூடிய எல்லாவற்றையும் நம்ம சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை துடிக்கிறோம். இப்போ கூட நம்மளுடைய வாழ்க்கையில் எது யதார்த்தம், நம்மளுடைய லட்சியம் என்ன, சம்பாதித்து வீடு கட்டி அனைவரையும் காப்பாற்றுவது தான் நம்மளுடைய லட்சியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மேற்கொண்டு பலர் நம்மளையே நம்ம அவங்கவங்கள ஒரு அதிபுத்திசாலியாகவும் பெரிய அறிவாளியாகவும் நினைத்து கொண்டு நம்ம இந்த உலகத்தில் உழன்று கொண்டு இருக்கோம். ஆனால் வாஸ்தவத்தில் நான் முதல்ல சொன்ன ஒரு பெரிய அறியாமை என்ன அப்படின்னா, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் பலவிதமான கனவுகள் உண்டு. நான் அடுத்த வருஷம் இந்த இடத்துக்கு போவேன், நான் அடுத்த மாதம் இந்த இடத்துக்கு போவேன், நான் இன்னும் மூன்றே நாட்களில் அந்த இடத்துக்கு போவேன் அப்படின்னு பல விஷயங்கள், பலவிதமான கனவுகளோடு நம்ம எல்லாரும் வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கோம். ஆனால் வாஸ்தவத்தில் அடுத்த சணம் என்ன நடக்கும் அப்படின்றது நம்ம யாருக்காவது தெரியுமா? யாராவது கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். அடுத்த அரை மணி நேரம், அடுத்த இரண்டு நிமிஷத்தில் என்ன நடக்கும் நம் வாழ்க்கையில் அப்படின்றது நம்ம யாருக்கும் தெரியாது இல்லையா? அப்படி எதையுமே தெரியாத ஒரு அறியா குழந்தையாக இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டுறதுக்காகவும், நீ கவலைப்படாத, என்னுடைய திருவடியனை பிடிச்சுக்கோ, உன்னை நான் கரை சேர்க்கிறேன்னு ஓடி வந்து நமக்கு கருணை காட்டக்கூடிய இந்த குருநாதன் இருக்காரே, நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம நினைக்கிறத காட்டிலும் குருநாதர் தான் நம்மளுடைய எதிர்காலத்தை வடிவமைச்சு தரார், நம்ம கூடவே இருக்கார். ஆகையினால நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும். ஆகையினால நமக்கு தெய்வமான சாய்நாதனையே ஒவ்வொரு சணம் நினச்சிட்டா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரிய காரியத்தையும் பொம்மலாட்டக்காரனாக இருந்து கொண்டு, நம்ம எல்லாரும் பொம்மைகள், பகவான் தான் ஆட்டுவிக்கக்கூடியவர் குருநாதர். ஆகையினால நம்மளை ஒரு சிறு பொம்மையாக பாவித்து கொண்டு அகங்காரம் இல்லாமல் பணிவோட குருநாதனுடைய சரணத்தில் நம்மளை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை அவர் ரொம்ப அழகாக கொண்டு போவார். ஆகையினால ஒவ்வொரு சணமும் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாமல் அறியாமையில் வாழக்கூடிய நம்ம எல்லாருமே அவருடைய குழந்தைகள் தான். ஆகையினால நம்மளை படைத்த பகவான் குருநாதனாக வந்திருக்கார். அந்த குருநாதனுடைய திருவடியில் நம்மளை ஒப்படைப்போம். அவர் பார்த்துக்கொள்வார் நமது வாழ்க்கையை. ஓம் சாய்ராம்.